மாமா கூப்பிட்டாரு, பாலமேட்டில் போகிறா பஸ்ஸு பிடிக்கணும்டா அப்படின்னு சொன்னாங்க. வந்தேன், மாடு பிடிச்சிட்டேன். என்னால் முடியலை, ரொம்ப டயர்டாக இருக்கு.
தம்பி, இந்த போட்டியில வெற்றி பெற்றது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க?
நத்தம் சந்தோஷம்தான். நான் நத்தம் காந்திநகர் வந்தேன் போஸ்ட் கிளப்ல வந்து கபடி விளாண்டுட்டு இருந்தேன்.
ஆ, ஓகே ஓகே.
வரத்தில் போய் மாடு பிடிச்சிட்டு பட்டினப்பட்டி கருப்பனுக்கு போய் வரத்தில் மாடு பிடிச்சிட்டு இருந்தேன். எங்கள் மாமா பாரதி மாமா, வாடா மாப்பிள்ள பாடியில் மாடு பிடிப்போம்டா, பாலமேட்டிலே ஃபஸ்ட் பிரைஸ் வாங்கணும்டா அப்படின்னு சொன்னார்.
நியூஸ் தமிழ் இறங்கு, நியூஸ் தமிழ் இறங்குங்க. ஏய், கீழே குனியா, கீழே குனியா.
மாமா சொன்ன மாதிரி மாமா சந்தோஷம் நான் காப்பாற்றி விட்டுட்டு ஆசையை எனக்கும் கொஞ்சம் பெருமையாக இருக்குது. இதில் வந்து முயற்சி சப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க கேடிஎம் கார்த்தியனு, புதம்பு பிரபா, சூர்யா பிரதர்ஸ், சின்னோடி சின்ன வச்சிருக்காருன்னு, தென்னலூர் லோகேஷு, பூண்டி கேசவனு, எல்லாருமே பண்ணோடி பாண்டி, பண்ணோடி பாண்டி, பண்ணோடி பாண்டி எல்லாருமே பேரு தெரியாம ஹெல்ப் பண்ணாங்க.
இரு, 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 இரு. ஏய் தம்பி,
நாசி நாசி பாயில் எங்கள் கூட எங்கள் கூட எங்கள் கூட ஒருத்தர் ஒரு அண்ணன் நாசி நாசின்னு ஒரு நல்லா மாடு அடிப்பா. அப்படி அவர் இறந்து அவர் மாடு ஊற்றி இறந்து போயிட்டா. அப்படி அவருக்காண்டி நாங்கள் மா பேர் வாங்குவோம். விழா விழா நேற்று அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் விளாங்குடி அண்ணன் அண்ணன் இந்த நவீன், அவர் பேர் நவீன், பரத் பிரதேச அவர் அவர் இறந்து போயிட்டார், அவரும் இறந்து போயிட்டார். அவங்களுக்கு அவங்களுக்காண்டி தான் மாடு பிடிச்சிட்டு இருக்கேன். எஸ்கே சதீசனு பயலுக
தம்பி, தம்பி, இங்க பாருங்க, இங்க பாரு. நான் கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்விதான், ஒரே ஒரு என்ன அமைதி. எத்தனை மாடு பிடிச்ச, எப்படி இருந்துச்சு, எவ்வளவு சிரமமா இருந்துச்சு, என்ன பரிசு வாங்கியிருக்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்க, ஆர்டரா லைட்டா சொல்லு, சரியா? ஃபர்ஸ்ட்ல சொல்லு, பேரை சொல்லி ஆரம்பி, பேரை சொல்லி ஆரம்பி.
ரெண்டு வருஷமா
கத்தாத, எவனும் கத்தாத, பேரை சொல்லி ஆரம்பி.
என் பேர் என் பேர் பார்த்திபன். நான் ரெண்டு வருஷமாக மாடு பிடிச்சிட்டு இருக்கேன். லோக்கல் ரேட்டில் பிடிச்சிட்டு இருப்பேன் கொஞ்சம் கொஞ்சமாக. மாமா கூப்பிட்டாரு, பாலமேட்டில் போகிறா பஸ்ஸு பிடிக்கணும்டா அப்படின்னு சொன்னாங்க. வந்தேன், மாடு பிடிச்சிட்டேன். மாமாவுக்கும் பேர் எடுத்து கொடுத்துட்டேன். எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க நிறையா பேர், எஸ்எம்கே சித்து அவங்கெல்லாம் கொஞ்சம் பேர். என்னால் முடியலை, ரொம்ப டயர்டாக இருக்கு.
என்ன கோரிக்கை?